ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி மகிழ்வேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இதில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கர்த்தருடைய படைப்பின் அதிசயத்தை தான் என்ன செய்யுது சொல்லப்படுது. தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து, வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து, பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி, பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய படைப்பின் அதிசயம்தான் அங்கே விளங்குது. தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்தாராம். தண்ணியை கை தண்ணியை வந்து கைப்பிடியை வச்சு அளக்க முடியுமா? ஆனால் கர்த்தரை மனிதரால் கூடாதவைகள் தேவனால் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளக்கிறாராம். வானங்களை ஜான் அளவாய் பிரமாணித்து, வானத்தை வந்து சான், ஒரு சான் ரெண்டு சான் அப்படின்னு அளப்போம்ல, அந்த மாதிரி அவ தண்ணியை கைப்பிடியால் அளக்காரு, வானத்தை ஜான் கைச்சான் அளவுக்கு அளக்காரு பிரமாணிக்கார். பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி, பூமியில் உள்ள எல்லா மண்ணையும் மரக்காலை வச்சு என்ன சார் அளக்கிறாரு. பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை வந்து தராசு தராசு வச்சு என்ன செய்யலாம். துலாக்கோல்னா அந்த தராசு, அது ஒரு வகை தராசு தான். தராசு வச்சு என்ன சார் அந்த பர்வதங்களை நிறுக்கிறாரு. மலைகளை தராசாலும் மலைகளையும் தராசு வச்சு நெருக்கிறாரு. இப்போது எப்படிப்பட்ட அதிசயமான தேவன் பார்த்தீங்களா? அவர் யார் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி கேட்குறாரு. தண்ணீரை கைப்பிடியால் அளக்காரு, வானங்களை ஜான் ம ஜான் அளவு வச்சு அளக்காரு, பூமியின் மண்ணை மரக்காலே அடைக்கிறாரு, பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? இப்போ தண்ணீரை வந்து தமது கைப்பிடியில் அளந்துதாராம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவன் நம்முடைய தேவன் யெகோவா ஈரே. அவர் வந்து சகலத்தையும் பார்த்து கொள்கிற தேவன். யெகோவா நிசி, அவர் வெற்றி கொடுக்கிற தேவன். அவர் வந்து எல்லாவற்றையும் அவரால் செய்ய முடியும். தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானத்தை ஜான் அளவாய் பிரமாணித்து, வானத்தை வந்து ஜான், ஒரு ஜான் ரெண்டு ஜான், நம்ம வந்து க நம்ம வீட்டில் உள்ள எதையாவது அளப்போம், கட்டில் அளப்போம், இல்லை சுவர் அளப்போம், இல்லை சான் வச்சு அளக்கிறது கூடிய அளவில் வானத்தை அளந்துருவாராம் அவர். அப்புறம் பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி, பூமியோட மண்ணெல்லாம் மரக்காலில் அடக்கிறதாராம். பர்வதங்களை துலாக்கோலம், மலைகளெல்லாம் என்ன சார், பர்வதங்களெல்லாம் தராசு வச்சு நிறுத்திருந்தார். எவ்வளோ பெரிய வில் தராசுமாங்க, துலாக்கோலுங்கிறது வில் தராசு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவர் வந்து பெரியவராக இருக்கிறார். அவருடைய யோவான் சுவிசேஷத்தில் கூட கடைசியில் சொல்லப்படும் இருபத்தி இருபதாம் அதிகாரம்னு நினைக்கிறேன். அவருடைய செய்கைகளை இந்த உலகம் முழுவதும் நம்ம எழுத முடியாது, கொள்ளாது, உலகமே கொள்ளாது அப்படிம்பார். ஒரு பக்தன் கூட சொல்லுவார், இந்த உலகத்தில் உள்ள எல்லா தண்ணியையும் மையாக்கி, உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் பேனாவாக்கி, வானத்தை வந்து ஒரு பேப்பராக்கி எழுதுனா கூட அவருடைய அதிசயமான செயல்களை எழுதி முடியாது அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ பெரிய தேவனாக இருக்கிறார். ரொம்ப அதிசயமான தேவன் பார்த்தீங்களா? இந்த தேவன் யார்? நம்முடைய தேவன். இவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. அவர் நம்முடைய தேவன். பழைய ஏற்பாட்டில் வந்து தேவனாக இருந்தார், புதிய ஏற்பாட்டில் வந்து குமாரனாக வந்தார், பரிசுத்த ஆவியாக வந்தார். அந்த கிருபையை பெற்றது நாம தான். நம்மை இல்லாமல் அவர்கள் பூரணராகாதபடிக்கு விசேஷித்தமானது ஒன்றை நமக்கென்று நியமித்திருக்கிறார்னு எபிரேயர்ல ஒரு வசனம் வருது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த குமாரனாகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அவங்க வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் அந்த யெகோவா சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த யெகோவா தேவன் மட்டும்தான் தேவன், இயேசு கிறிஸ்துவையே நம்ப மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து வந்து ஒரு அவர் ஒரு சீ அவர் ஒரு ஆண்டோட ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர் நம்ப மாட்டாங்க, அவர் ஒரு சீடர் அப்படின்னு நம்ப. அதே முஸ்லீம்களும் ஈசா நபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நபி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க தான் என்ன செய்ய முடியும், மோட்சத்துக்குள்ளே போக முடியும். என்னை எண்டி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் அப்படின்னு இருக்கார். வேறு வழியாக வருகிறவர்கள்லாம் கள்ளரும் கொள்ளைக்காரருமா இருக்கிறாங்க அப்படின்ட்டார். அப்படின்னா நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் நம்ம என்ன செய்யணும், அங்கே போக முடியும் அப்படி பரலோகராஜ்யத்துக்கு.
ஜெபத்தில் என்னத்தையும் பெற்றுக்கணும், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அப்போ அவருடைய நாமத்தினால தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் அப்படி தான் நம்ம சுகத்தையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காரியங்களை செய்தவர் யார்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான். அவருக்கே நாம் முழு இருதயத்தோடு நன்றி சொல்வோம். இத்தனை பெரிய உலகம் இதனை படைத்திட்டது யார்? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா இந்த படைப்பு? சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். உன்னுடைய வாழ்க்கையை சந்திரனில் தொடங்கிட உன்னால் இன்று முடியுமா? முயன்று பாருமே. உன்னால் இன்று முடியுமா? முயன்று பாருமே. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இது ஒரு பழைய பாடல், அர்த்தமுள்ள பாடல். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நான் வந்து அவரை நம்பி நாம் வாழும்போது அதிசயங்களே செய்கிற தேவன் அவர். நம்மை அவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஆண்டவரை தண்ணீர்களை கைப்பிடியால் அளந்தவர், வானங்களை ஜாணளவாய் பிரமாணித்தவர், பூமியின் மண்ணை மரக்காலால் அடக்கினவர், பர்வதங்களை துலாக்கோலால் நிறுத்தவர்.